அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் சோர்ந்து போவாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே உங்களுடைய தொழிலில் நீங்கள் காட்டும் அக்கறை பங்கம் வராது. சந்திரனுடைய சஞ்சாரம் மனதிற்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் சாதுரியமான போக்கால் அதை நிவர்த்தி செய்வீங்க. தொழிலுக்கு தேவையான கடன்களை பெறுவதில் வெற்றி அடைவீங்க. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதிய ஆர்டர்களை பெற்று உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை நீங்கள் பொறாமைப்பட வைப்பீங்க. அரசு பணியாளர்கள் அதிக வருமானம் பெறுவாங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. வருமா வராதா என்று நினைத்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சிறு வியாபாரிகள், கடை திறந்தவர்கள் கணிசமான ஒரு லாபத்தை அடையலாம். நெருங்கிய உறவினர்கள் வகையில் உங்களுக்கு துக்க காரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் 7, 8ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையிலும் வெளிநாடு செல்லக்கூடியதாகவும் வழக்கறிஞர்கள் தொழிலை திறன்பட நடத்தக்கூடியதாகவும் இருக்கு. மருத்துவர்கள் மகத்தான சாதனைகளை படைப்பாங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு.
குடும்ப பிரச்சனையில் மிகப்பெரிய
ஒரு மாற்றம் ஏற்படும். மனைவியின் மனதை புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறுவீங்க. ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. தாயாரின் உடல்நலை பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடியதாகும். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விநாயக பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வார முற்பகுதியில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். பேச்சால் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற பணவரவு இருப்பதில் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான ஒரு முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 29 பிப்ரவரி 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 6. உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவர்கள் நேர்மைக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு தருவேன், ஆனால் எதற்காகவும் நேர்மையை விட்டு தர மாட்டேன் என்று எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபம் அடையக்கூடியதாகும். வாழ்க்கை துணையிடத்துல நல்ல ஒரு உறவு நீடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில்துறை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் லாபங்கள் வந்து சேரும். உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளை கவனமாக செய்து வர வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புரியாத பாடங்களை தெளிவு பெற வேண்டும். வண்டி வாகனம் ஓட்டுவதில் நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. மன உளைச்சல் மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெருமாள் கோவிலில் உள்ள பெருமாள் மற்றும் தாயார் ஆகியோருடன் இந்த வாரம் இருமுறையாவது மலர் மாலை சமர்ப்பணம் செய்து வழிபட்டு வருவது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல புதன், ரண ருண ரேகஸ்தானத்துல சூரியன், கலஸ்திரஸ்தானத்துல சுக்கிரன் சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் ராசியை சனி பகவான் பார்ப்பதால திட்டமிட்டும் எதையும் செய்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. எதிலுமே தலையிடாமல் ஒதுங்கி சென்றால் மற்றவர்கள் வழியே வந்து உங்களை இழுப்பாங்க. வாகனங்களை செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான நிலை மாறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் வேலைப்பளும் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்திற்காக கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு மற்றவர்களின் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்கள் பல முன்னணி நிறுவனங்கள் தாமாகவே உங்களை தேடி வந்து வாய்ப்பு தரக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் உங்களுடைய தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுக்கள் குவியும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தனி மரியாதை பெற்று வரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயத்தை விலக்கிவிட்டு ஆர்வமாக படிப்பது வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர்களுடன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு சுவையான உணவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத தனவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த கௌரவ பட்டங்கள் பதவிகள் தாமதமாகலாம். உயர் அதிகாரிகளின் கெடுபிடியால் அதிக தொல்லைகள் ஏற்படலாம். புதிய நண்பர்கள் தொல்லைகள் எழும். சிலருக்கு இடமாற்றம், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தை தாமதமாக அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவினர்களின் வரவு உங்களை இதய கோட்டையில தென்றல் என வீசும். மணமேடை ஏறும் மங்கள நாளாக அமைஞ்சிருக்கு. சிலர் வீட்டில் தனியாக இருப்பதில் பொழுதுபோக்கு கடினமானதாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை தொடரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வருமானம் குறையும். இதன் காரணமாக சிக்கல்கள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணிபுரியவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்க தாமதமாகும். எதிரிகளின் மனமும் வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்வதற்கில்ல, சுற்று வட்டாரத்தில் உங்களுடைய நல்ல புகழும் கௌரவம் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் திறமையாக பேசுவதன் மூலம் உங்களுடைய காரியங்கள் அனுகூலமாகும். தெளிவான சிந்தனை இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனதில் உற்சாகம் உண்டாகலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பம் உண்டாகலாம். நன்மை ஏற்படலாம். பண வரத்து இருக்கு. இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். திருமணம் தள்ளி போகும். மனோதைரியம் குறையும். சிலருக்கு பயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு குறையும். பல வழிகளில் செலவுகள் அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தினால் நன்மைகள் பல ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கூடவே வேலை பளு கூடும். வாகன வசதிகள் குறையும். கல்வியில தடை தாமதங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுத்திகளை கைவிடுவது நல்லது. சிலருக்கு வீடு மனை ஆகியவற்றில் நஷ்டங்கள் ஏற்படும். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாகவும் பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.